Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் மட்டன் சாப்ஸ் மிளகு வறுவல் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஸோ இந்த ப்ராசஸ் ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மட்டன் சாப்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஹீட் ஆனதும் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இதோட நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு அளவு, 3 துண்டு அளவு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன துண்டு அளவு தான் நம்ம சேர்க்குறோம். 3 துண்டு அளவு சேர்த்துக்கோங்க. அதிக மசாலா சேர்த்தாலும் நல்லா இருக்காது. 3 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது பொரியட்டும். மசாலா ஐட்டமும் சேர்க்கும்போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கருகாமல் இருக்கும். மசாலா கருகிச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இப்போ பாருங்கள், சேர்த்துட்டோம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த 3 வெங்காயம் பெரிய சைஸில் அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா அந்த பொன்னிறமாக வதங்கி வரணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா அந்த பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். தக்காளி 3 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துருக்கோம். சின்ன தக்காளி 3 தக்காளி சேர்த்துருக்கோம். தக்காளி வந்து அதிகமான அளவு சேர்க்கக்கூடாது. அந்த இனிப்பு சுவை இருந்துச்சுன்னா அந்த டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லாயிருக்காது. 3 தக்காளி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டிங்கன்னா அந்த தக்காளி பார்த்திங்கன்னா சீக்கிரத்துலேயே நல்லா மசிஞ்சு வதங்கிரும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மிளகு தான் சேர்க்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறோம். ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் வீடியோவும் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணும்னா நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இதோடவே நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலாவும் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா அந்த கிரேவியாக நல்லா தொக்கா வதங்கி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டன் பீஸையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி 1/2 kg போல் மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கரில் மட்டன் வேக வச்சுட்டு கூட தனியாக வேக வச்சுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேக வைக்கும்போது அந்த மசாலா ஐட்டம்லாம் நல்லா இதில் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு உடனே செய்யணும், சீக்கிரத்தில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குக்கரில் வந்து மட்டனை தனியாக வேக வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மட்டன் வேகிறதுக்கு ஒரு 15 to 20 minutes ஆகும் அப்படின்றதுனால நீங்கள் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கலாம். மட்டன் வேக டைம் எடுக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு மட்டன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இதில் செஞ்சுருக்க ப்ராசஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளானது, ஈஸியாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் நீங்கள் தனியாக வேக வச்சுட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் டைம் வந்து நமக்கு ரொம்பவே சேவ் ஆகும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் பவுடர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு பெப்பர் அதிகமாக வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். ஒரு 3 ஸ்பூன் அளவு கூட நீங்கள் சேர்க்கலாம். பெப்பர் பவுடர் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா ரொம்பவே ஸ்பைசியான மட்டன் சாப்ஸ் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இது மேலே கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். ரொம்பவே ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் மட்டன் மிளகு சாப்ஸ் வறுவலை செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அவங்க வீட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.